அழுது கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்றும் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, என் செல்ல குழந்தையே, அங்கே அழுது கொண்டிருக்கின்ற ஆணுக்கும் உனக்கும் மிக பெரிய தொடர்பு இருக்கிறது. உனக்காக அங்கே அவர் அழுது கொண்டிருக்கிறார். நீ நினைக்கலாம், யார் அழுதால் எனக்கு என்ன, அப்பனே எதற்காக இந்த விஷயத்தை என்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறீர்கள் என்று கூட நீ கேட்கலாம். என்கின்ற பட்சத்தில் அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை தெரிந்து கொண்டு நீ மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் இதை சொல்ல வரவில்லை. என்
கவலைப்படாத என் மக்கா, இந்த புது வருஷத்துல இருந்து நீ நினைச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் நகர போகுது. இந்த கருப்பனோட பரிபூர்ண அருளால உன் தொழில வளர்ச்சியும் கை நிறைய பணமும் உன் குடும்பத்துல நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் குடுப்பண்டா இந்த கருப்பன். உன்னை வீழ்த்த நினைக்கிறவங்க முன்ன நீ நல்லா வாழத்தான் போற. நீதியும் நேர்மையும் கடைப்பிடி, யாரையும் கஷ்டப்படுத்த நினைக்காத.
தைரியத்தையும் வைராக்கியத்தையும் கடந்து ஒருவர் அழுகிறார் என்றால் அவர்களுக்கான வலி எவ்வளவு ஆழமானது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, குடும்பத்தின் மீது அக்கறை இல்லாமல், குடும்பத்தை பற்றி எதனையுமே கண்டுகொள்ளாமல் எத்தனையோ பேர் மதுவுக்கு அடிமையாகி நாள்தோறும் குடும்பங்களில் சண்டைகளை உருவாக்குவதும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் மன நிம்மதியே இல்லாமல் இருப்பதும் அன்றாடம் நீ கண்டு கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஆண்களுக்கு நடுவில் குடும்பத்தின் நலனையே தன்னுடைய நலனாக எண்ணிக்கொண்டு குடும்பத்திற்காக அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு ஓய்வில்லாமல் உறக்கமில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆண் அழுகிறார் என்றால் அதனை அத்தனை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது அல்லவா? அவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டிய அவசியம் நம்மிடத்தில் இருக்கிறது. தனக்குள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்களுக்கு அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒருபோதும் ஆண்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். அப்படியே ஒருவேளை கண்ணீர் வந்து விட்டாலும் கூட அதை தனியாக சென்று அழுது விடுவார்களே தவிர யாருக்கும் தெரியும்படி வெளிப்படுத்த மாட்டார்கள். இது அவர்களின் இயல்பான குணமாக இருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஆண் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் பொழுது நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்வதற்கும் காரணம் இருக்கிறது. நான் அவ்வளவு எளிதில் கண்டும் காணாமல் விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் சரி, அதில் உன் அப்பனின் உதவி நிச்சயமாக.